புவி நில அமைப்பியலுடன் இயற்பியலின் தொடர்பு. பல வகையான பாறைகளின் படிக கட்டமைப்பை பற்றி அறிய விளிம்பு விளைவு நுட்பங்கள் பயன்படுகின்றன. பாறைகளின் வயது, படிமங்களின் வயது மற்றும் புவியின் வயதினை மதிப்பிட கதிரியக்கம் பயன்படுகிறது. கடலியலுடன் இயற்பியலின் தொடர்பு. கடலில் ஏற்படும் இயற்பியல் வேதியியல் மாற்றங்களை புரிந்து கொள்ள கடலின் வெப்பநிலை, உப்புத்தன்மை, நீரோட்டத்தின் வேகம், வாயுக்களின் பாய ஓட்டம், வேதியியல் கூறுகள் ஆகிய அளவீடுகள் பயன்படுகின்றன. உளவியலுடன் இயற்பியலின் தொடர்பு. அனைத்து உளவியல் இடைவினைகளும் உடலியக்க செயற்பாட்டின் மூலமே பெறப்படுகின்றன. நரம்பு மண்டல கடத்திகளின் இயக்கங்கள் இயற்பியல் பண்புகளான விரவல் மற்றும் மூலக்கூறுகளின் இயக்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் பெறப்படுகின்றன. அலை, துகள் ஆகிய இருமை பண்புகளின் அடிப்படையில் நம்முடைய மூளையின் செயல்பாடுகள் அமைகின்றன.